சரி ஆயிருந்தது. இப்ப பெயின் ஆகுதா? நீட்லிங் பண்ணதுக்கு அப்புறமா? இல்ல தம்பி, தலை வலிக்குதா? அது ஒண்ணும் இல்லை. அதாவது நம்மளுக்கு நம்ம நீட்லிங் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சர்க்குலேஷன் டியூனிங் ஆகும். அந்த சர்க்குலேஷன் ஃபுல்லா போகும்போது தலை, அந்த கை கொடுங்க, தலை வலிக்கிற மாதிரி. எந்த இடத்துல வலிக்குது? இங்க வலியே தான் இருக்குதா? சரி இருங்க, கொஞ்சம் பொறுத்துங்க, அவ்வளவுதான். இப்ப தலைவலி கவனிங்க. ஓகே, தலைவலி போயிடுச்சா? ஒண்ணும் இல்லைம்மா, நீங்க இந்த இதெல்லாம் வரைக்கும் இதை பண்ணிருக்கவே மாட்டேன். எனக்கு எதுக்கு சர்க்குலேஷன் டியூன் ஆகிறதுக்காக தலைவலிக்கு. இன்னொன்று தலைவலி ஒன்று, காய்ச்சல் ஒன்று. ஒன்ஸ் உங்களுக்கு வருதுன்னா அது நல்லதுதான். ஏன் வருது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் கொடுக்கறதுக்காக. உதாரணத்துக்கு ஒரு கிருமி வந்துச்சுன்னா எப்படி உள்ள வர ஃபீவர் வரும்னு சொல்ல, அந்த மாதிரி நீங்க ஒரு புதுசா ஒரு இயற்கையான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, திடீர்னு உங்களுக்கு ஃபீவர் பயங்கரமா வருது, இல்லைன்னா பேதிக்கு ஆகுதுன்னா ரொம்ப நல்லது, நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. சில பேர் இந்த பக்கவாத அந்த பேஷண்ட் ரொம்ப கடுமையான குரோனிக் டிசீஸ் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து ஒரு நேச்சுரான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு அந்த லூஸ் மோஷனோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அது வந்துதான் சரியாகும், வந்துச்சுன்னா நல்லது. ரெக்கார்டு போட்டாங்க நினைக்கிறேன். கட் பண்ண முடிச்சு.